ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த குருமா தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப ஈஸி, 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பில் பேன் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்து பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சமாக பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது லேசாக வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி வந்து 2-3 தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை அரைச்சி சேர்க்குறனால குருமா வந்து நல்லா திக்காக கிடைக்கும். வீட்டுக்கெலாம் டக்குன்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னும் போது நம்ம ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இப்போ மல்லிக்கீரையும் புதினாவும் சேர்த்துருக்கேன். மல்லிக்கீரையும் புதினாவும் கொஞ்சம் கூட சேர்த்துட்டோன்னா குருமா வந்து நல்லா வாசமாக இருக்கும். தேங்காய் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு 4 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி அதையும் இது கூட சேர்த்துட்டேன். ஒரு ஸ்பூன் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோன்னா சூப்பரான பிளெயின் குருமா ரெடி ஆயிரும். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டாவுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த குருமா பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை முந்திரி பருப்புலாம் சேர்க்குறனால நல்லா திக்காக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.